அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக அபூர்வமான ஒரு அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆஷாட மாதத்தில் வரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரத்தோடு இந்த அமாவாசையானது சேர்ந்து வருகின்றது. எந்த ஒரு அமாவாசையானாலும் நம்முடைய முன்னோர்களுக்கு அன்றைய தினம் நம்முடைய மரியாதையை செலுத்துவது, அவர்களுக்கான படையலை தர்ப்பணத்தை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆனி அமாவாசையை பொறுத்தவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அதே போல அன்றைய தினம் தானங்கள் செய்வது ரொம்ப புண்ணியத்தை நமக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் செல்வம் சேர்க்கைக்கு இது ரொம்ப உகந்த அமாவாசையாக கருதப்படுது. எப்பொழுதுமே எந்த அமாவாசையாக இருந்தாலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்ம இந்த பதிவை போடுறோம். ஸோ அதனால தான் இப்போ நைட்டு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நான் இந்த பதிவை போடுறேன். ஏன்னா நாளைக்கு இந்த வேரை நீங்கள் வந்து சேகரித்து வைக்கலாம். ஏன்னா நாளைக்கு முழு நாள் உங்களுக்கு நேரம் இருக்குது. நாளைக்கு இந்த குப்பை மேனி செடியை நீங்கள் பார்த்தீர்களா, உடனே இந்த செடியை நீங்கள் எடுத்துருங்க. எடுப்பதற்கு முன்பு சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இதை எடுக்கலாம். தீட்டுக்காரங்க இது இந்த செடியில் கையை வைக்கக்கூடாது. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செடியில் கையை வச்சு எடுக்கணும். அதே போல் சூரியன் மறைவுக்கு பின்பு இதை எடுக்கக்கூடாது. இந்த குப்பை மேனி அப்படிங்கிறது குப்பையில் இருக்கக்கூடிய தங்கம் அப்படின்னு அழைப்பாங்க. தகரத்தை கூட தங்கமாக மாற்றக்கூடிய தன்மை இந்த குப்பை மேனிக்கு இருக்குது. தகரத்தை கூட தங்கமாக மாற்றும் அப்படின்னா செல்வ வசியத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு வேர் தான் இந்த குப்பை மேனி வேர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மேனியை தங்கம் போல ஜொலிக்க செய்வதில் இந்த குப்பை மேனி செடிக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் இதற்கு இருக்குது. அதை விட ஆன்மீக குணங்கள் இதற்கு நிறையவே இருக்குது. நான் தொடர்ந்து ரெகுலராக பல மாதத்தில் இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த மாதத்தில் சொல்லாத ஒரு புது விஷயம் நான் இந்த ஆனி அமாவாசைக்கு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இது செல்வ சேர்க்கைக்கு உகந்த அமாவாசை. நிச்சயமாக நீங்கள் எப்படி இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், நான் இப்போ வந்து குப்பையில் இருக்கிறேன் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்குது அப்படிங்கிறத. அப்படி இருந்தால் கூட நீங்கள் குபேரராக மாறக்கூடிய யோகத்தை இந்த வேர் உங்களுக்கு அளிக்கும். மற்ற அமாவாசைகளில் நீங்கள் தவற விட்டாலும் இந்த ஆனி அமாவாசையில் புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமாவாசையில் நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதை எடுத்துருங்க, நாளைக்கு எடுத்துருங்க.
புதன்கிழமை நீங்கள் வந்து இதை செய்யலாம். இப்போ நாளைக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இதை வந்து இந்த வேர்பகுதியை தனியாக எடுத்துட்டு இதை நிழலில் வந்து உலர வச்சிடுங்க. இந்த வேர்பகுதியை வந்து நீங்கள் இரும்பு படக்கூடாது, உங்களுடைய நகம் படக்கூடாது, அதாவது கத்திரிக்கோல் கத்தி அதெல்லாம் வைக்கக்கூடாது. மரத்தில் நீங்கள் கல் அதில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சிடுங்க. குங்குமம் வச்சுட்டு நம்ம இதை வைக்க வேண்டிய முதல் முக்கியமான இடம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம பல வழிகளில் இந்த வேர்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இந்த ஒரு வழியை நான் பின்பற்றினேன், நல்ல ரிசல்ட் வந்திருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து அவங்க ரெகுலராக ஒரு மூன்று வருடங்களாக நான் செஞ்சிட்ருக்கிறேன் சிஸ்டர், இதை நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், நிச்சயமாக எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க சொன்னதுலேருந்து தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஜஸ்ட்டு இதை மாதிரி வந்து ஒரு கிளாஸ் பவுல்லையோ அகல்லையோ உப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா அமாவாசையில் நம்ம உப்பு வைத்து நிறைய வழிபாடுகள் செய்வோம். ஸோ இதையும் வந்து நீங்கள் இந்த மாதத்தில் செய்யுங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு வேர் கிடச்சிதுன்னா நீங்கள் செய்யலாம். இல்லைங்க நான் ஏற்கனவே கசகசாவோட வைக்கிறேன், அதுவே எனக்கு நல்ல பலன் தருது அப்படின்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க இதை வந்து நீங்கள் இந்த மாதம் முயற்சி செஞ்சு பாருங்கள். எல்லாமே ஒரு முயற்சி தான். அது வந்து சில பேருக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சில பேருக்கு அது செட் ஆகலைன்னா நம்ம அதை விட்டுட வேண்டியது தான். சரிங்களா? ஸோ நம்ம இதை இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து மாலை நேரத்தில், புதன்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. புதன்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது அமாவாசை. நாளைக்கு இரவு தொடங்கக்கூடிய அமாவாசை நாளை இரவு ஆறு ஐம்பத்தி ஐந்துக்கு செவ்வாய்க்கிழமை அந்த ஈவினிங் டைமு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஆரம்பித்து புதன்கிழமை ஈவினிங்கு ஃபைவ் பிஎம் வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை வந்து செய்யலாம். இதுக்கு மேலே முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வேரை இதில் வச்சு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே தொந்தரவு பண்ண வேணாம். அடுத்த அமாவாசைக்கு இதை அப்படியே நீங்கள் கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் தண்ணீரெல்லாம் கரைக்க வேணாம். ஜஸ்ட்டு கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த அகலியோ அல்லது நீங்கள் கிளாஸ் பவுல் வச்சுருக்கீங்களோ என்ன மெட்டல் மட்டும் வேணாம், உலோகங்கள் வேண்டாம். இதை மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் திரும்பவும் அடுத்த அமாவாசைக்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இது வந்து அனைத்தையும் நமக்கு வந்து ஈர்த்து தரக்கூடியது. ஸோ அதை மாதிரி ஈர்த்துட்டு வந்து தரும் பொழுது இருக்கக்கூடிய தடைகளை, கண் திருஷ்டியை நீக்கக்கூடியது தான் உப்பு. அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் நீக்கக்கூடியது. ஸோ அதற்கு மேலே நம்ம இதை வச்சு நம்ம வேண்டிக்கும் பொழுது தினம்தோறும் நீங்கள் விளக்கேற்றும் போது இதை பார்த்து வேண்டிக்கோங்க. அபரிமிதமான பணவரவு எனக்கு வரணும், அதற்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கிடணும் அப்படின்னு நீங்கள் இந்த வேர்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அது வந்து நிறைவேற்றி தருங்க.
அடுத்ததாக நம்ம எப்பொழுதும் போல செய்வது, இதை மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலோ அல்லது பிளாஸ்டிக் டப்பாவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் வேண்டாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கசகசா எடுத்துக்கணும். அந்த பாப்பி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த கசகசா எடுத்துகிட்டு அதில் ரூபாய் நாணயம் நாணயம் போடலாம் அல்லது ரூபாய் நோட்டாகவும் வைக்கலாம், அது நம்மளோட விருப்பம். அதில் வந்து நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வேரை வைக்க சொல்லியிருந்தோம். அந்த பழைய வேரை நீங்கள் எடுத்து போட்டுட்டு இந்த புது வேர் வைக்கலாம். இல்லை ஏற்கனவே நான் இதை மாதிரி வச்சுருக்கிறேன் வீட்டில், இப்போ அது அப்படியே இருக்கட்டும், நான் என் புது வேரை வச்சு இந்த மாதிரி இந்த உப்புல வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த பழைய வேரை நீங்கள் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கூட மாற்றலாம். அல்லது எனக்கு ரெண்டு மூணு வேர் கிடைச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஒன்று வைக்கலாம். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஆஃபீஸோ அல்லது சொந்த தொழில் செய்கிறீங்க, பார்லர் வச்சுருக்கீங்க, அங்கே இருக்கிற கேஷ் பாக்ஸில் இதை நீங்கள் வைக்கலாம். எந்த இடத்துல வச்சாலும் அவ்வளவு வந்து ஒரு செல்வ ஈர்ப்பை, பண ஈர்ப்பை இது உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரும். ஸோ நீங்கள் அப்படியும் வைக்கலாம். சில பேர் வந்து இதை நிலைவாசல்லையும் கட்டுவாங்க. நிலைவாசலில் நம்ம வந்து எப்படி படிகாரம் கட்டுறோம், எலுமிச்சை பச்சை மிளகாலாம் கோத்து கட்டுறோம் இல்லையா, அதே போலவே இதையும் வந்து நீங்கள் ஒரு துணியில் ம சிகப்பு நிறமோ அல்லது மஞ்சள் நிறமோ முடித்து இதை வந்து நம்ம நிலைவாசலில் கட்டலாம். உங்களுடைய பர்ஸில் ஜஸ்ட் நீங்கள் இதை வச்சிங்கனாலே போதும். எவ்வளோதான் பணம் செலவானாலும் திரும்ப திரும்ப அந்த பணம் சேர்வதற்கான ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும். ஸோ நீங்கள் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தருது. நான் வந்து இந்த மாதம்தான் செய்ய போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு அதிக செலவு கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு இதுவே நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணலாம், அது உங்களோட விருப்பம்தான். சரிங்களா? ஸோ நீங்கள் நாளைக்கு எப்படியாவது இந்த வேரை எடுத்துருங்க. ரெகுலராக பண்ணுறவங்க ஞாபகம் வச்சுருப்பாங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குப்பை மேனி செடி எல்லா ரோட்டு ஓரங்கள்லேயும் இது இருக்கும். எடுத்துட்டு கொஞ்சம் கழுவிட்டு நிழலில் காய வைக்கணும். பச்சையாக எடுத்துகிட்டு வந்துலாம் செய்யக்கூடாது, அது தவறு. சரிங்களா? நீங்கள் புதன்கிழமை காலை மாலை நேரத்தில் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் காலை கூட எடுக்கலாம், இருபத்தஞ்சாந்தேதி காலையில் கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.